எடுத்துக்கிறேன் திரு கோபண்ணா. இப்போ காங்கிரசுடைய சமீபத்திய செயல்பாடுகள் தான் இவ்வளவு சந்தேகங்கள் கேள்விகளை எழுப்புதா?
இல்லை, இப்போது சமீபத்தில் பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் போய் சந்தித்தார். அதை பற்றி அவர் ஒன்றும் விரிவாக எதுவும் ஊடகங்களுக்கு சொல்லலை. ஆனால் சந்தித்தது உண்மை. அது குறித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மிக தெளிவாக கருத்தை கூறியிருக்கிறார். காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்ததை பற்றி எனக்கு தெரியாது. தமிழ்நாடு காங்கிரஸுக்கு தெரியாமல் தனிப்பட்ட முறையில் அவர் சந்தித்திருக்கிறார். இந்தியா கூட்டணியை யாரும் சிதைக்கவும் முடியாது, உடைக்கவும் முடியாது. இந்தியா கூட்டணி வலிமையாக உள்ளது. பேச்சுவார்த்தை நடத்த 5 பேர் கொண்ட குழு இருக்குது. 3ஆம் தேதி போய் அறிவாலயத்தில் திமுக தலைவர் ஸ்டாலினோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அதற்கிடையில் இந்த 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 பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்திருக்கார். அதை தவிர கூட்டணி தொடர்பாக புறவாசல் வழியாக காங்கிரஸ் ஒருபோதும் பேசாது. காங்கிரஸ் நேர் வழியில் தான் செல்லும். ஆக தெளிவாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இந்த பிரவீன் சக்கரவர்த்தி சந்திப்பு பற்றி விளக்கமாக கூறிவிட்டார். இதற்கு பிறகு இன்னொரு படி மேலே போய் சொல்லியிருக்கிறார். இந்த சந்திப்பு அதிகாரபூர்வமாக இல்லையா என்பதை பற்றி காங்கிரஸ் மேலிடத்தோடு பேசி, அப்படி அதிகாரப்பூர்வமற்ற முறையில் அவர் சந்தித்திருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்வேன் என்றும் கூறியிருக்கிறார்.
இல்ல, அந்த இடத்துல தான் அதிகாரப்பூர்வமற்றதா?
ஆக இது வந்து இவர் ஏன் நான் கேட்குறேன், இதை அதாவது தமிழ்நாடு காங்கிரஸுக்கு தலைவர் பேச வேண்டியதை, ஐவர் குழு பேச வேண்டியதை பேசுவதற்கு பிரவீன் சக்கரவர்த்தி யாரு? அவருக்கு திமுக மீது கடந்த காலத்தில் பகை இருந்தால் அதை தீர்த்து கொள்ள முயற்சி செய்தால் அதை காங்கிரஸ் அனுமதிக்காது.
இல்ல சார், அந்த கேள்விய இல்ல அந்த கேள்வியை திரு செல்வ பெருந்தகை எழுப்பியிருக்கலாம். ஆனா அவர் போய் சந்தித்தது பற்றி தனக்கு தெரியாதுன்னு தானே சொல்றாரு.
தெரியாது. என்ன தெரியாதுன்னா அது அதிகாரப்பூர்வமாக அது உறுதிப்படுத்தப்பட்டால்.
இல்ல, சந்தித்தது உண்மையா இல்லையா?
இல்லைங்க, சந்தித்ததை பற்றி அவர் விரிவாக ஒன்றும் சொல்லலை. அது சந்தித்தது அப்படியே உறுதியாக இருந்தாலும் அது குறித்து நான் காங்கிரஸ் மேலெடுத்து எடுத்து நான் கேட்போம், இது எப்படி இவர் சந்தித்தார், யார் இவரை அனுமதித்தார்கள், எந்த அடிப்படை?
இல்ல, இவரு இல்ல திரு பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்ததோடு மட்டும் இல்ல சார், திரு ராகுல் காந்தி கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜயோடு பேசினார் என்பதோட நீட்சியாக தானே இது பார்க்கப்படும்.
ஏங்க இல்லை, தயவுசெய்து சொல்கிறேன், கரூர் சம்பவத்துக்கு சமயத்தில் அந்த கட்சியினுடைய 42 பேர் அதில் இறந்திருக்கிறாங்க, பொதுமக்கள். அந்த மாதிரி விஷயத்தில் இரங்கலாக ஒரு அந்த தலைவரோடு பேசியது ஒன்றும் அது வந்து மனிதாபிமான அடிப்படையில் பேசியிருக்கார். அதே மாதிரி யோகி ஆதித்யநாத்தோடும் பேசியிருக்கார், எல்லோரோடும் பேசியிருக்கார். அதில் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் பேசியிருக்கார். அதற்கும் கூட்டணி ஏங்க, காங்கிரஸ் 140 ஆண்டு கால இயக்கம், திராவிட இயக்கம் ஒரு 75 வருஷ இயக்கம். நாங்கள் வந்து 2004லேருந்து நாங்கள் 2024 வரைக்கும் 2014 ஒரு தேர்தலை தவிர எல்லா தேர்தலிலும் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிற ஒரு கொள்கை சார்ந்த லட்சிய கூட்டணி இது. இதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்தில் நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
சார், அந்த கூட்டணி தொடர்பாக ராகுல் காந்தி பேசிய பிறகு பல்வேறு சந்தேகங்கள் எழுந்ததன் அடிப்படையில தான் பேச்சுவார்த்தை குழு அமைத்த பிறகு இல்ல இல்ல என்னோட கேள்வியை முடிச்சிடுறேன்.
இல்லை, நான் ஒரு தொலைபேசியில்
அந்த பேச்சுவார்த்தை குழு அமைத்த பிறகு நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் எழுந்ததுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதுன்னு திரு ப சிதம்பரம் சொல்றாரு.
ஆமாம்
அதற்கு பிறகு ஒரு முக்கியஸ்தர் போய் காங்கிரஸ்ல இருந்து அவரை சந்திக்கிறாரு அப்படின்னா அப்ப முற்றுப்புள்ளி வைக்கலன்னு தானே கேட்பாங்க.
ஏங்க நான் கேட்குறேன், இல்லை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இவர் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் இவர் சந்தித்தார் என்று கூறிய பிறகு அது எப்படி சந்தித்தார், ஏன் சந்தித்தார் என்பதை பற்றி அகில இந்திய தலைமை விரைவில் அது குறித்து முடிவெடுக்கும். இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒருத்தர் போய் பார்த்துக்கிட்டு இருந்தால் இது என்ன தமிழ்நாடு காங்கிரஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, இதையும் மீறி ஒருத்தர் பார்க்குறாரு பேசுகிறாருன்னா இதெல்லாம் அனுமதிக்க முடியாது. கடுமையான நடவடிக்கையை வந்து காங்கிரஸ் தலைமை எடுக்கணுன்றது தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருடைய இன்னைக்கு பேட்டி. இதெல்லாம் இது வந்து தனிப்பட்ட முறையில் ஏங்க, திமுக காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி இன்னைக்கு காலத்தில் இன்னைக்கு ரொம்ப தேவை. திருப்பரங்குன்றத்திற்கு பிறகு திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுகிற முயற்சி நடக்கிற இந்த வேளையில் வகுப்புவாத சக்திகள் தலை தூக்குற இந்த நேரத்தில் அதை முறியடிக்க வேண்டிய, அதுக்கு முடிவு கட்ட வேண்டிய பொறுப்பு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது, தமிழ்நாடு காங்கிரஸுக்கு இருக்குது. அகில இந்திய அளவில் நான் சொல்கிறேங்க, தலைவர் ராகுல் காந்தி எப்படி பாஜகவினுடைய வகுப்புவாத சக்திகளை எதிர்த்து போரிட்டு அடக்குமுறை எதிர்கொள்கிறாரோ அதே போல் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அரசியல் பேராண்மையோடு இன்றைக்கு இந்த வகுப்புவாத சக்திகளை இந்தியாவிலேயே ஒருத்தர் துணிச்சலாக பேசுகிறாருன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அப்படி பேசுகிற ஒரு இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி நாங்கள் மதவாத சக்திகளுக்கு எதிராக போரிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் பிரவீன் சக்கரவர்த்தியை பற்றி இந்த அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் பற்றி யாரோட போறதை பற்றி இவர் யாருங்க முடிவு பண்ணுறதுக்கு?
இல்ல, தனிப்பட்ட மனிதர்னு அவர் எப்படி சார் குறிப்பிடுவீங்க? சார், தனிப்பட்ட மனிதர்னா அவர் எப்படி நீங்க குறிப்பிடுவீங்க? அவர் காங்கிரஸ் கட்சியில இருக்காரா இல்லையா?
காங்கிரஸ் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்காரு.
பொறுப்புல இருக்கிறவர் சந்தித்த பிறகும் கூட ஒரு ட்வீட் போடுறாரு சார்.
தாங்க ஏங்க கூட்டணி ஏங்க ஏங்க
எல்லா கட்சியிலையும் கூட்டத்தை அதிகப்படுத்தணும்னு கேட்பாங்க, தாவேக்கால மட்டும்தான் குறைக்கணும்னு கேட்பாங்க, இது ஒரு அதிசயம் அப்படின்னு ட்வீட் போடுறாரு. அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்ற சந்தேகத்தோடயே இப்ப வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இருக்கு.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், எந்த கட்சியோட கூட்டணி என்பது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஐவர் குழு போட்டிருக்கு, ஏற்கனவே பேசியிருக்காங்க.
ஆமா,
அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் ஒரு குழு அமைப்போம், குழு நான் இப்போ எஸ்ஐஆரில் தீவிரமாக இருக்கிறோம், அந்த குழு அமைத்த பிறகு சொல்லுகிறோம், நீங்கள் வாங்க பேசலான்னு இருக்குது. ஏங்க இதுக்கு ஒரு கூட்டணி இருந்தது, அதுவும் தவெக விஜய் நம்பி, புஸ்ஸி ஆனந்தை நம்பி, ஆதவ் அர்ஜுனா நம்பிலாம் ஒரு காங்கிரஸ் இயக்கம் கூட்டணி வச்சுக்கோன்றது அது எப்படி இந்த ஊடகங்களுக்கு தான் இந்த விபரீத கற்பனை எல்லாம் வருது. இது எப்படி வருது?
அந்த கற்பனைக்கு உங்க கட்சியில் இருப்பவர்கள் தான் சார் வித்துடுறாங்க.
ஏங்க நான் இருங்க, நாங்கள் என்ன விஜய் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? விஜய்க்கே தெரியாது. போய் செங்கோட்டையன் போய் கண்டுபிடிச்சு சொல்லணும் என்ன இருக்குன்னு. இந்த நிலையில் நாங்கள் தவறுங்க, இன்னும் விஜய் கரூர் சம்பவத்துக்கு பிறகு பாஜக எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலை. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை பற்றி விஜய் கருத்து சொன்னாரா? அவரை நம்பி காங்கிரஸ் கட்சி போய் சேரணுமா? சேர முடியுமா? வாய்ப்பு இருக்கா?
ஜீவாதார கொள்கை எங்களது என்ன? மதசார்பின்மை. அந்த மதசார்பின்மையில் திருப்பரங்குன்றத்தை பற்றி கருத்து சொல்லாத தாவேகாவுடன் நாங்கள்லாம் இதெல்லாம் நான் 50-60 வருஷமாக இந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கேங்க.
சரி,
எனக்கு தெரியும் இந்த கட்சியில் என்ன நடக்குன்னு. திமுக காங்கிரஸ் கூட்டணி எஃகு கோட்டை போல இருக்கிற, நிச்சயம் வெற்றி பெறும்.
ஓகே, சரி,
எங்களுக்கு சில ஆதங்கம் இருக்குது.
ம்
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னா 58 வருஷமாக ஆட்சியில் இல்லை.
ம்
எங்கள் கட்சிக்காரங்க அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மேலே நிறைய ஆதங்கங்கள் இருக்குது.
சரி
அதை நாங்கள் எங்கள் தலைமைக்கு சொல்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் இந்து பத்திரிகையில் பேட்டி நீங்கள் பாருங்கள்.
சரி, ஓகே.
இந்த கோரிக்கை திமுகவிடம் எழுப்பவில்லை, காங்கிரஸ் தலைமையிடம் எழுப்புறன்ற.
முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன். ம்
காங்கிரஸ் தலைமையும் திமுக தலைமையும் என்ன முடிவெடுக்கிறதோ அதை நாங்கள் 2026 தேர்தலில் ஏற்றுக்கொள்வோம்.
ஓகே, சரி, ஓகே. திரு ரவிராஜா, இப்போ கூட்டணி ஆட்சி என்பது பற்றி கோபண்ணா பேசினார். இப்போ அதிமுக பாஜக கூட்டணிகள்லேயும் அது சார்ந்த ஒரு பேச்சு இருக்கு. கூட்டணி ஆட்சி, ராமன் ஆட்சி போன்ற கருத்துக்கள் எல்லாம் பாஜக தலைவர்களால சொல்லப்படுது. இதை திரு எடப்பாடி பழனிசாமி ஏற்கிறாரா, எதிர்க்கிறாரா அல்லது தவிர்க்கிறாரா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தனித்து தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சுக்கே இடமில்லை. அப்படிப்பட்ட ஒரு செயல் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாதுங்கிறது எல்லா கட்சிகளும் தெளிவாக புரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு இதுவரை நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட கட்சிகள் ரெண்டு தான் வந்து ஆட்சி செய்கிறாங்க.
ஆனா உங்க கூட கூட்டணி அமைச்சிருக்க நயினார் நாகேந்திரனுக்கோ அமித்ஷாவுக்கோ அது தெரியலையா
திமுகவாக இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியுதா தெரியலையா நான் கமெண்ட் அடிக்க முடியாது.
சார்? அவங்க தானே சார் கூட்டணியில இருக்காங்க, கூட்டணி ஆட்சின்னு தொடர்ந்து பேசுறாங்க.
இல்லை, அவர்களுடைய கட்சி சார்பாக அவர்கள் என்ன கருத்தை வேணாலும் சொல்லலாம், அது வந்து அவங்களுடைய கருத்துரிமை, சரிங்களா? எங்களை பொறுத்தவரை, எங்கள் கட்சியை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுகிற கட்சியாக இப்போ அண்ணா சொன்னார், 58 வருஷமாக காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வரல, எங்களுக்கும் நிறைய மனக்குறைகள் இருக்குது, ஆட்சிக்கு வரணும், பங்கு பெறணும், கூட்டணிக்கு வரணும், அதெல்லாம் அவங்களுடைய மனக்குறைகள், அவங்களுடைய ஆசாபாசங்கள், அதை பற்றி அவர் தெளிவாக சொல்கிறாரு. ஈவன்தோ அவங்க கூட்டணியில் இருந்தாலும் நடைமுறைக்கு இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா எல்லா விஷயமும் தெரிந்து மூத்த அரசியல்வாதி அண்ணன் அவர்கள் சொல்லும் பொழுது எங்களுடைய ஆசை, எங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு இது இருக்கலாம், அதை நான் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நடைமுறையில் கடந்த காலங்களில் எடுத்த வரலாறு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு திராவிட கட்சிகள் தான் ஆளுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. 54வது வருடத்தில் அடி எடுத்து வைத்து நாங்கள் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறோம். 31 வருடங்கள் தமிழக மக்களுக்காக ஆட்சி செய்திருக்கிறோம். இரண்டு முறை 10 10 வாட்டி, 10 10 வருஷம் ரெண்டு வாட்டி இருந்திருக்கோம்.
இல்ல இல்ல, அதிமுக வெற்றி நடை போடுதுன்னு சொல்றீங்க, தொடர்ந்து தோல்வியில சந்திக்குது அப்படின்றது தானே விமர்சனம்.
இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வந்து ஆமா ஏங்க வெற்றி தோல்வி எல்லாம் வந்து சகஜம். அப்படி பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை நீங்க ஒரு சார்ஜ் வந்து எங்க மேல நீங்க தோல்வின்னு சொல்லும் பொழுது பக்கத்திலேயே ஒரு திமுக நண்பர் உட்கார்ந்துருக்காரு, அவரையும் சேர்த்து அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு.
அப்படி சொல்லுங்க சார், வெற்றி நடை போடுறதா சொல்றீங்களே.
அதாவது 10 வருஷம், 2 10 வருஷம் அவங்க எந்திரிக்கவே முடியல.
அவங்க இருப்பாங்களா, காணாம போயிடுவாங்களா, கட்சி கலைச்சிட்டு ஓடிடுவாங்களாங்கிற லெவலுக்கு ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட தோல்வியை சந்தித்து இன்று பெருமை மிகு ஆட்சி நடத்துறேங்கிற மாதிரி வெள்ளத்திலேயே சென்னை நகரம் 3 நாளும் தைரியமா வந்து பேசுறாங்க, எதிர்கொள்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் வந்து 31 ஆண்டுகள் ஆண்டு இருக்கிறோம்.
சென்னை வெள்ளத்துல மூழ்கின விஷயம் எந்தெந்த ஆண்டுகள்ல நடந்ததுன்னு உங்களுக்கு மறந்துருச்சா?
ஏங்க இப்ப நடைமுறையில் நடந்துட்டு இருக்கிறத சொல்லணும் இல்ல பிராக்டிக்கலா? அதாவது 2 நாளைக்கு முன்னால மழை பெஞ்சது, முதல் நாள் மழை பெஞ்சது, எல்லாரும் போட்ல போற லெவலுக்கு போயிட்டு இருக்குங்கிறத சொல்றது என்ன தவறு இருக்கு?
இல்ல 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒப்பீடு கொடுத்தீங்களே சார்.
ஆட்சி அவங்க தானே பண்றாங்க.
இல்ல 10 வருஷத்துக்கு முந்தைய ஒப்பீடு நீங்க சொல்லலையா?
இல்ல நான் என்ன சொல்றேன், ஆட்சி யார் நடத்துறாங்க? அவங்க தானே நடத்துறாங்க, அவங்கள தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்கள தேர்ந்தெடுத்து ஆட்சி நடக்கும் பொழுது 2 நாளைக்கு முன்னால் நடந்த நிகழ்வை ஏன் சொல்லக்கூடாது? அண்ணன் பாருங்க, இந்த விளக்கு ஏத்துற பிரச்சனையில இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல அவங்க ஆட்சி அமைச்சிட்டு இருக்கும் போது நீங்க வெற்றி நடை போடுறதா சொல்றீங்களே, அது எப்படின்னு தான் நான் கேட்கிறேன்.
இப்ப அதுல தலைப்புல இல்ல, இப்ப அதை சொல்றாரு இல்லையா? எப்படி எப்படி?
அவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்கன்றத சொல்றீங்க, அப்போ அதிமுக வெற்றி நடை போடுதுன்னு எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
ஆமா, ஏங்க 54 வருடம் ஒரு